சங்கீதம் 37:4. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளிச் செய்வார். ஆமாங்க, மனமகிழ்ச்சினா கர்த்தருடைய வார்த்தை எனக்குள்ள ஜீவனாகவும் என்னுடைய பிரச்சனைகளுக்கு விடுதலையாகவும் இருக்கும். நீங்க விசுவாசிக்கும் பொழுது கர்த்தருக்குள்ள நீங்க மனமகிழ்ச்சியா இருப்பீங்க. கர்த்தருக்குள்ள மனமகிழ்ச்சியா இருக்கும்போது உங்க இருதயத்துல நீங்க நினைச்சாலே அது உங்க வாழ்க்கையில நிறைவேறும். எப்படி நீங்க உங்க இருதயத்துல நினைக்கிறது அவருக்கு தெரியும் நினைக்கிறீங்களா? உங்களுடைய எண்ணங்களை அவர் அறிந்தவராய் இருக்கிறார். அதனாலதாங்க சொல்றேன், கர்த்தரை நம்பி நீங்கள் நன்மை செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்கள் ஆசீர்வாதங்களை பெறுகிறவர்களாகவும் ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதர்களாகவும் கண்டிப்பா இருப்பீங்க. அந்த மனமகிழ்ச்சியை தான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறாரு. நீங்க மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பீர்கள். உங்களால பல பேர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்களால பல பேர் நன்மை அனுபவிப்பார்கள். அதனால உங்க வாழ்க்கையில நீங்கள் தீங்கை காணாதிருப்பீர்கள். மறுபடியும் சொல்றேன், கர்த்தரிடத்தில் நீங்கள் மனமகிழ்ச்சியா இருக்கும் பொழுது உங்களுடைய இருதயத்தின் பாரங்களை, உங்க இருதயத்தின் வாஞ்சைகளை, உங்க இருதயத்தின் ஏக்கங்களை அவர் தீர்த்து வைப்பார். அவர் நிறைவேற்றி கொடுப்பார். விசுவாசிங்க. God bless you.